பூமி முழங்கும் பொழுது மிக சாய்ந்து வரும். வானம் ஒரு உதய மழை கீழே சொரியாது. மாநிலத்தில் வேளாண்மை மழையில் மிக கேடு வரும். நீ நிலம் எல்லாம் நின்று முழங்குதடா. பூமி நடுக்கம், பூகம்பம் இவையெல்லாம் இன்று உலகம் நடப்பாயிற்று. குஜராத்திலே ஒரு பூகம்பம், எண்ணற்ற மக்கள் பலியானார்கள், எண்ணற்ற மக்கள் வீடிழந்தார்கள், எண்ணற்ற மக்கள் நிலை குலைந்து போனார்கள். ஐயகோ இறைவா, இது என்ன சோதனை! நாங்கள் வாழ்க்கைக்காக பாடுபட்டுக் கொண்டிருந்த நேரத்தில் இப்படி ஒரு நிலையா? கண்ணீர் விட்டார்களே, ஓலமிட்டார்களே. இந்திய தேசம் மட்டுமல்லாமல் இந்த உலகம் முழுவதிலும் இருந்து அந்த மக்களுக்காக.